ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம புனித மரியா கோரெட்டி இவரை பற்றி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். புனித ஆக்னஸ் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடியவங்க தான் புனித மரியா கோரெட்டி. இவங்க வந்து இத்தாலியினுடைய கொரினால்டோ அப்படிங்கிற இடத்துல அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு பிறந்திருக்காங்க. மரியாவுடைய தந்தை வந்து விவசாய தொழில் தான் செஞ்சுட்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய குடும்பம் வந்து ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய ஒரு ஏழை எளிய குடும்பமா இருந்திருக்கு. அவங்க குடும்பத்துல மொத்தம் ஏழு குழந்தைகள் வேற இருந்திருக்காங்க. குடும்பத்துடைய ஏழ்மை நிலை காரணமாக மரியாவும் அவருடைய சகோதர சகோதரிகள் யாருமே பள்ளிக்கு போய் படிக்கணும் அப்படிங்கிறது முடியாமலே போயிட்டா. இருந்தாலும் அவங்களுடைய அம்மா வந்துட்டு அந்த குழந்தைகள் எல்லாத்தையுமே கிறிஸ்தவ நெறியில நல்ல முறையில வளர்த்துட்டு வந்திருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மரியாவுடைய தந்தை வந்து இறந்து போயிருக்காங்க. இதனால குடும்ப பொறுப்பு முழுவதையுமே அவங்களுடைய அம்மா தான் பார்த்துட்டு வந்திருக்காங்க. காலையிலே எழுந்து வயல்ல வேலை செய்யறதுக்காக அவங்களுடைய அம்மா வந்து போயிருவாங்களாம். வீட்டையும் வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் மரியா தான் கவனிச்சுட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய இளைய சகோதரியையும் மரியா தான் கவனிச்சுப்பாங்களாம். மரியா அவளுடைய பதினோராவது வயதுல வந்து புது நன்மை வாங்குறதுக்காக தண்ணியை தயாரிச்சு கொண்டு வந்திருக்காங்க. கோவில் வந்து அவங்க இருக்கிற இடத்துல இருந்து ஏழு மைல் தொலைவுல தான் இருந்துச்சாம். எவ்வளவு தூரமா இருந்தாலும் அதை ஒரு பொருட்டாவை எண்ணாம கோவிலுக்கு நடந்தே போயிட்டு வருவாங்களாம் புனித மரியா கோரெட்டி. இப்படிப்பட்ட மரியாவோட வாழ்க்கையில வந்து எதிர்வராத ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு நடந்துட்டுங்க. அவங்களுடைய பனிரெண்டாவது வயதுல வந்து ஒரு துயர சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, மரியாவினுடைய பக்கத்து வீட்டுல வந்து அலெக்சாண்டர் அப்படிங்கிற ஒரு இளைஞன் வந்து வசிச்சுட்டு வந்திருக்கான். இவன் வந்து என்ன செஞ்சிருக்கான், மரியாவை எப்போதுமே ஒரு தீய எண்ணத்தோடயே பார்த்திருக்கான். மரியாவை தன்னுடைய ஆசைக்கு இணங்குமாறும் கேட்டிருக்கான். இதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு அவனுக்கு எடுத்து சொல்லி அவனை பல முறை கண்டிச்சிருக்காங்க புனித மரியா. இதனால மரியா மேல கோவப்பட்டிருக்கான் அந்த அலெக்சாண்ட்ரோ. மட்டும் இல்லாம தான் இந்த மாதிரி மரியா கிட்ட நடந்துக்கிற விதத்தை எல்லாத்தையுமே மரியாவுடைய அம்மா கிட்ட சொன்னா மரியாவை கொல்வதாகவும் மிரட்டியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு ஜூலை ஐந்தாம் நாள்ல மரியா வந்து வீட்டுல தனியா இருந்திருக்காங்க. குழந்தைய கவனிச்சுக்கிட்டு தன்னுடைய பழைய ஆடைகளை வந்து பழுது பார்த்து கொண்டு இருந்தாங்களாம். அவங்க அம்மா வந்து வயல்ல வேலைக்கு செஞ்சுட்டாங்களாம். இதை கவனிச்சுட்டு இருந்த அலெக்சாண்ட்ரோ திடீர்னு மரியாவுடைய வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டானா. மரியாவை ஒரு அறையில அடைத்து வைத்து தன்னுடைய ஆசைக்கு இணங்குமாறு அவங்கள கட்டாயப்படுத்தியிருக்கான். அதோடு கூட கையில கத்தி ஒன்று வேற வைத்திருந்தானா. அதை வச்சுக்கிட்டு மரியாவை மிரட்டியிருக்கான். ஆனா மரியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீ இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டேன்னா அலெக்சாண்ட்ரோ நீ கண்டிப்பாக நரகத்துக்கு தான் போவ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவனுடைய அந்த இச்சையினுடைய காரணமாக, மரியா சொன்ன அந்த வார்த்தையினுடைய காரணமாகவும் அவன் என்ன செ- அவன் தன்னுடைய கைகளில் வைத்திருந்த அந்த கத்தியால கிட்டத்தட்ட பதினான்கு முறை மரியாவை கத்தியால குத்திருக்காங்க. இருபது மணி நேரம் உயிருக்காக போராடி இருக்காங்க புனித மரியா கோரெட்டி. இப்படிப்பட்ட சமயத்துல இறக்குறதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் வந்து அலெக்சாண்ட்ரோவை மன்னிக்கிறேன், என்னுடைய முழு மனதோட மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போயிருக்காங்க. ஜூலை ஆறாம் நாள் இறந்திருக்காங்க.
அலெக்சாண்ட்ரோவுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைச்சிருக்கு. முதல்ல அவனுடைய அக்கிரம செயலுக்காக அவன் எந்த ஒரு விதத்திலையும் வருந்தவே படலையாங்க. புனித மரியா கோரெட்டி இறந்து எட்டு ஆண்டுகளுக்கு அப்புறமா அலெக்சாண்ட்ரோவுக்கு ஒரு நாள் இரவு கனவுல தோன்றிருக்காங்க. எப்படின்னா, ஒரு வெள்ளை நிற உடை அணிந்து கைகள் நிறைய அள்ளி மலர்களை வைத்திருந்த மாதிரி கனவுல தோன்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த மலர்களை வந்து அலெக்சாண்டர் கிட்ட கொடுக்குறாங்களாம். அலெக்சாண்டர் வாங்குற ஒவ்வொரு அள்ளி இதழ்களும் வெள்ளை நிற சுடரா மாறிச்சாங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா அலெக்சாண்ட்ரோ மனம் மாறி இருக்காரு. தான் செய்த குற்றத்திற்காக மனம் வருந்திருக்காரு. அலெக்சாண்டர் வந்து சிறை தண்டனை முடிச்சுட்டு வெளியே வந்ததும் முதல்ல மரியாவினுடைய தாயை சந்திச்சு தான் செஞ்ச அந்த தீ செயலுக்காக மன்னிப்பு கேட்டிருக்கான். அதுக்கப்புறமா கப்புச்சின் சபையினுடைய துறவிகளுக்கு பணிவிடை செய்யக்கூடிய நோக்கத்துல அந்த சபையில போய் சேர்ந்திருக்காரு. அதுக்கப்புறமா மரியா கோரெட்டிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஐந்துல புனிதர் பட்டம் வழங்கப்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சியில மரியாவினுடைய தாயும் அவருடைய சகோதரிகளும் கலந்துக்கிட்டாங்களாம். இப்படி ஒரு நிலைமை நம்மளுக்கு ஏற்பட்டிருந்தா நம்ம என்ன செஞ்சிருப்போம்? நம்மளை காயப்படுத்தின அந்த நபரை கண்டிப்பா மன்னிச்சிருக்கவே மாட்டோம். ஆனா தன்னை கொலை செய்த அந்த நபரை மன்னிச்சு அவரை வந்து திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த இந்த மரியா கோரெட்டி வந்து கண்டிப்பா பாராட்டப்படக்கூடிய ஒரு புனிதை தாங்க. இப்போ நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்துல நம்ம எல்லாருமே மாய கவர்ச்சிகள்ல சிக்கி கொள்ளாம தம்மை மாசுபடுத்தாம எப்படி வாழணும் அப்படிங்கிறத மரிய கோரெட்டியை பார்த்து கற்றுக்கொள்ளலாம். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது கொஞ்சம் மேல பல வீடியோக்களை காண எங்களோட யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.